அல்லாஹ் இந்த பூமியில் மலைகளை அல்லாஹ் சக்தியாக படைத்திருக்கிறார் சொன்னார்கள் இல்லை அந்த மலைகளை உடைக்கக்கூடிய இரும்பை அல்லாஹ் படைத்திருக்கிறான் வாக்குவல் ஹதீன் இரும்புதான் மிக சக்தியானதாக இருக்கிறார் இல்லை அந்த இரும்பை கரிக்கக்கூடிய நெருப்பை அல்லாஹ் சக்தியாக படைத்திருக்கிறான் ஃபன்னா வாக்குவா அந்த நெருப்பு தான் இந்த உலகத்தில் சக்தி வாய் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறார் சொன்னார்கள் இல்லை அந்த நெருப்பை அணைக்கக்கூடிய

காற்று மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது இல்லை இல்லை அந்த காற்றையும் மனிதன் தனது கைகளிலும் சேமிக்குகிறார் தான் மிக சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான் இல்லை இருக்கிறார் விடுகிறது தூக்கம் தான் மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது இல்லை இல்லை அந்த தூக்கத்தையும் கவலைகள் மிகைத்து விடுகிறதுக்குவா கவலைகள் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த and that I...